போடு.
எந்த எந்த கலர்ரா?
ம் அந்த பர்பிள் அடிக்கண்ணே.
எப்படின்னா
அந்த அந்த சைடு இருக்குல்ல, ஆரஞ்சுக்கு அந்த சைடு, ரைட் சைடு.
இந்த சைடு எவ்வளோ சுடும்
சொல்லுண்ணே, கரெக்டாக சொல்லுண்ணே.
பார்த்துங்க, கரெக்டாக சுட்டுருக்கேன். இன்னும் எவ்வளோ கட்டாகுது?
வீடியோல போயிட்டு இருக்கு.
நல்லா வளைக்கலாம்டா. ஆனா அந்த ரோட்ல
ஆமாப்பா, படுக்க போட்டு வரைக்கலாம் அப்படியே. அந்த டயரோட டிசைன் அப்படிதான். எப்படி நீ அலையுது? எனக்கு பயமா இருக்கு.
செம்மையா இருக்குல்ல?
ஆமா.
இங்கதான் இருக்கு மனோரா.
ஆ இந்த சைடு, இந்த சைடா?
நாங்களாம் வந்ததே இல்லடா. அதான்டா வந்தது நீ மிஸ் தான் வந்திருக்கேன்.
என்ன நீ சில பக்கத்துல இருக்கியா?
அதிகபட்சம் வந்து மணமேல்குடி பட்டுக்கோட்டை வெளியே போக மாட்டேன்.
ஆ, வெளில எங்க போக மாட்டீங்க உங்களுக்கு? இப்போ தெரியா?
அல, மனோரா பீச் எப்படி போகணும்?
மனோரா பீச்சா? ஆ, ஆர்பாலா பீச்சா? புதுப்பட்டினம் மனோராவில் பீச் இல்லையே, சுத்தி பார்க்க போட் சவாரிலாம் இருக்கு.
பீச் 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 இல்லையா?
ஆ
பீச் இருக்கு, அது சரியா
ஆ இரு, நல்லா இருக்குண்ணா இங்க.
புதுப்பட்டினம் பீச்சா?
அது
ஏ,
ஆனா அது போட்
பட்டுக்கோட்டையா அது?
அதான் அதான் அங்கதான் அங்கதான் அதான் போட்.
போட்டிங் மட்டும் போகலாம்.
ஆ
கொஞ்சம் தூரம் போய் கொஞ்சம் தூரம் போயிட்டீங்கன்னா ஒரு குளம் ஒன்று வரும்.
ஆனா நீங்க பீச்
இந்த சைடு குளம்.
ஆ
அந்த குளத்துக்கு நேராக பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு இது தெரியும். ஆ, ஆர்ச்சி மாதிரி.
அப்போ மல்லிப்பட்டினமா?
ஆ இல்லை.
இது மல்லிப்பட்டினம்.
இல்ல இல்லைங்க, அப்போ பட்டுக்கோட்டையில எதுவும் பீச் இருக்கா?
ஆ,
இல்ல
புதுப்பட்டினம்னு ஒன்று இருக்கு சார்.
இதுல போங்க, இதுல போனா பீச்.
புதுப்பட்டினம் டெல்டா பீச் ஒன்று.
ஆ ஆ
இது ஆர்பாரு இங்கே இருக்கு. கொஞ்சம் தூரம் போனீங்கன்னா மனோரா அங்கே தான் இருக்கு. போட்டு சவாரி இருக்கு, சாப்பாடுலாம் பூங்கா இருக்கு, லைட் ஹவுஸ் அங்கே தெரியும் பாருங்க, அங்கே இருக்கு.
எவ்வளோ நல்லா இருக்கும்?
இந்த கொஞ்சம் தூரம் தான்.
இந்த அவ்வளவுதான், ஐநூறு மீட்டர் தானா?
இதுல ஸ்ட்ரைட்டா போனீங்கன்னா அதுல.
இங்கிட்ட குளம் ஒன்று இருக்கு, தாமரை குளம்.
ஆ
குளத்தை இங்கிட்டு ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி இருக்கும். அந்த ஆர்ச்சி அப்படியே போட்டு எடுத்துக்கோ.
Okay, thanks bro. ஆ கண்டிப்பாக பார்க்க வாய்ப்பு இல்லை. வீடியோ போஸ்ட் பண்ணுவீங்களா? கரெக்டாக போய் வாங்க, முடிஞ்சு பார்ப்பாங்க. போன சீட் ஆ இதுக்கே ஒருத்தன் பயந்துட்டாங்க. ஃபுல்லா கார் சைடு ஃபுல்லா தாரிக்கா. நான் நல்லா சைடு வரணும் சண்டை சொல்லணும். என்ன பண்றது? இந்த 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 சரி சரி இது போனா. இந்த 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 சரி இந்த சின்ன மரம் சின்ன மரம்.
ஆ ஆ வாடா போற.
Okay, thanks thanks.
கடல் வாட அடிக்குது.
ஆ அந்த ஸ்மெல் அப்படியே உப்பு காத்து நெல்லிக்காய் வாடை சும்மா கறி.
உன்ன கையால உட்கார்ந்து போயடா.
ஆ
நீ சொல்ல கையால உட்கார்ந்து போயா. அங்க தோத்துட்டேன்.
அந்த அளவுக்கு
ஏய் மனோரா ரொம்ப ஃபேமஸ்டா. இங்க வந்து நம்ம உள்ள போட்டு எடுத்துட்டு போயிட்டு அங்க உள்ள இது பண்ணி சாப்பிடுவாங்க.
ம் அது ஃபிஷ் ஃபிஷ் அப்படியே ஆ ஆ ஆ
ஃபிஷ். உங்க மச்சான் உங்க மச்சான் அடிக்கடி வருவாரா? பெரிய மச்சான். மனோரா போன்னு சொல்லுவேன். அப்படியே நாங்க ஒரு கோயிலுக்கு போனோம் அப்படின்னு ஆரம்பிச்சேன். ஏரியால உள்ள ஆளுங்களுக்குலாம் இதான் ஒரு என்ன சொல்றது, மெரினா மாதிரி.
லைன் மாதிரி டோக்கன்
ஓகேவா?
அதான் சொன்ன மாதிரி தனியாக பார்த்து வச்சிருக்காங்க. சார் இருக்கு, பரவாயில்லைங்க.
நம்ம மீன் சொல்லி இதோட ஒண்ணும் மட்டும் கிடையாது.
இந்த சைடு நல்லா தான் இருக்கும்.
சாப்பாடுலாம்
என்ன தனி சொல்லியா இல்லை சீட் தான்.
நல்லா இருக்கும்.
ரெண்டு.
அங்கே ரெடி துப்பாக்கி சுடுறது இருக்குடா.
எங்க ஆ என்ன ட்ரை பண்ணுமா?
சுடுறியா? வாடா வாடா சுடலாம். அவர் போட்டிங்க ஆளுங்களை கூட்டி போயிட்டு வராங்கயா.
ஆமா, இதுக்கு டோக்கன் வாங்குவாங்க காசு. ஆ இருட்டா இருக்கு.
இருக்கா? இந்த பக்கம்
இப்படி வாங்க.
சூரியன் எங்கிட்டு தான்டா அடிக்குது.
ஆமாம், அதுக்கு அதே பரவாயில்ல.
அதுவே பரவாயில்ல வா.
ஆ ஏன்னா ரெண்டு சைடுமே ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்கு.
அம்மா
ம் எங்க? ஆ இருக்கு இருக்கும், சேஃப்டி கொடுத்துருவாங்க.
ஆளுங்களுக்கு
எங்கே போனாலும் சேஃப்டி தான் ஃபஸ்ட்டு. மனோரா பீச்.
தெரியுதா ஏதாச்சும்?
ம் லைட்டாக கொஞ்சம் லைட்டாக இருக்கா இப்போ கூட பரவாயில்ல.
ஆ
லைட்டாக மூஞ்சி மட்டும் இருட்டாக இருக்கு.
மூஞ்சி இருட்டா இருக்கும். இங்கிட்டு லெஜண்ட் துப்பாக்கி தூக்கி விட்டார். சுடுறா. எங்கடா மேல போயிருச்சா? அவ்வளவுதான் உன் குறி. ஐயா அவனை ஈஸியா சுடுற மாதிரி போட்டு கொடுங்க. டேய் துப்பாக்கியில முன்னாடி சுட்டிருக்கியா இல்லையா?
பாரு கெத்துறா நீ. ஐயோ சுடு சுடு சுடு, டக்கு டக்குன்னு சுடு. மிஸ் ஆயிடுச்சா? நான் நான் ஒரு மூணு டைம் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
வீடியோ எடுத்து இன்னைக்கு
கரெக்டாக போடுறேன். நான் எப்படியும் சுட மாட்டேன்.
ம் ஆ நல்லா ஃபுல்லாக தெரியுது. வீடியோ ஓடி தான் கேட்டுங்க.
மிஸ்ஸு.
மிஸ்ஸு இன்னும் ரெண்டு இருக்கு.
அடுத்து
அங்கிட்டு வர பயந்து
ஆச்சா
பாவம் வர
ஓ போடு.
என்ன நண்பா என்னடா
எங்க எங்க அம்மா இவ்வளவு நேரம் விட்டுருக்காளே, ஆளை காணோம்.
ரெட் ஓகேடா.
ம் போடு.
போடுங்க. நான் எத்தனை வீடியோ கரெக்டாக இருக்கா?
ஆ
ஒரு யூடியூப்ல போட்டு
ம் ஆமாம், பத்து ரூபாய்க்கு மூணு குண்டு கொடுப்பாங்க. சுட்டு போக வேண்டியதான்.
எந்த எந்த கலர்ரா?
ம் ஆ அந்த பர்பிள் அடிக்கண்ணே.
எப்படின்னா
அந்த அந்த சைடு இருக்குல்ல, ஆரஞ்சுக்கு அந்த சைடு, ரைட் சைடு.
இந்த சைடு எவ்வளோ சுடும்
சுடுங்கண்ணே, கரெக்டாக சுடுங்கண்ணே.
பார்த்துங்க. கரெக்டாக சுட்டுருக்கேன்.